வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டூ பொள்ளாச்சி ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மண் ரோடுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 8 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 ஏக்கரும் கூட பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டை ஒட்டின அப்படியே பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த செக் டேமில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தண்ணீர் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் மெயின் ரோடு இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 4 ஏக்கரும் கூட பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 40 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.